இந்த சம் பாருங்க. இதே டைப் ஒன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைப் ஒன்ல ஒன்று முதல் ஐம்பது வரை உள்ள எண்களில் ஒரு எண் எடுக்கப்படுகிறது. ஓகேவா? ரேண்டமாக எடுக்கிறாங்க, ஒரு எண் எடுக்கிறாங்க. அதில் வந்து மூணின் மடங்கு இருக்கு என்ன நிகழ்த்தகவுனா நீங்கள் போட்டுருவீங்க. ஐந்தின் மடங்காக இருக்க என்ன அப்படின்னா நீங்கள் போட்டுருவீங்க. ஆனால் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, ரெண்டுத்தையும் கிளப் பண்ணி கேட்குறாங்க. அது வந்து மூணின் மடங்காக இருக்க இருக்கலாம் அல்லது ஐந்தின் மடங்காக இருக்கலாம். ஓகேவா? இந்த அல்லதுங்கிறது வரும். அப்புறம் இந்த மற்றும் மூணின் மடங்காக மடங்காகவும் மற்றும் ஐந்தின் மடங்காகவும் இருக்கு நிகழ்த்துக்கு என்ன. இந்த மற்றும் அல்லதுல வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணவே தேவையில்ல. நம்மளது வந்து நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம். P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. இது வந்து நம்ம A A plus B the whole square formula மாதிரி நம்ம இதை படிச்சிருப்போம். உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? இந்த ஃபார்முலா ஈஸி உங்களுக்கு. ஏ யூனியன் பின்னா என்னங்க, யூனியன்னா என்னங்க, அல்லது அல்லது சேர்ப்புன்னு சொல்லுவோம், இது வெட்டுன்னு சொல்லுவோம், அல்லது அண்டுன்னு சொல்லுவோம், இது ஆறுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது அண்டுனா அதான் பேரே அது அண்டு தான். ஓகேவா? இது வந்து சேர்ப்பு, இது வந்து அண்டு சிம்பிள். இப்போ இது மற்றும்னு வந்தா இது கேட்குறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து மற்றும் மற்றும் அப்படின்னு இந்த இடத்துல வந்ததுன்னா இதை கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். அல்லது அப்படின்னா இதை கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? இவ்வளோதான், சிம்பிள், அவ்வளோதான். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, P of A union B கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம சம் போடலாமா? பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும், பி ஆஃப் பி கண்டுபிடிக்கணும், minus P of A union B, A வெட்டு பி கண்டுபிடிச்சோம்னா நமக்கு இதோட ஆன்சர். ஓகேவா? பி ஆஃப் ஏக்கு நமக்கு என்ன தெரியும்? இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ப்ரீஃபாக போட்டிருப்போம், இப்போ ஷார்ட்டாக போயிடலாம். பி ஆஃப் ஏன்னா என்னது? P of n of A divide by n of S. N of S என்னது? மொத்தம் ஐம்பது எண்கள் இருக்குது. இப்போ ஐம்பது. அதில் வந்து பி ஆஃப் ஏ எவ்வளவு? டீட்டெயிலே போட்டுறேனே. பி ஆஃப் ஏக்கு வந்து n of A divide by n of S. N of S தான் மொத்தம் ஐம்பது எண்களா? அதில் வந்து இப்போ இது ஏன்னு எடுத்துக்கிறேன், இது பின்னு எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். நாமளாக எடுத்துக்கிறது தான். மூணின் மடங்கு ஐம்பதில் மூணின் மடங்கு எவ்வளோ இருக்குங்க? என்ன, அதாவது பிரில்லியன் ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபார்ட்டி எயிட்டுன்னு சொல்லிடுவாங்க எடுத்த உடனே. பதினாறா, பதினாறு மூ பதினெட்டு மூணா, பதினாறு மூணு, பதினாறு மூணு நாற்பத்தி எட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? என்ன மாதிரி ஆளுங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா திணறுவாங்க. அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, இது மடங்கெல்லாம் கேட்டாங்கன்னா இதெல்லாமே பெருக்கல் வாய்ப்பாடு தான். அப்போ வகுத்தாலும் சேம் அதே தான் ஆன்சர் வரப்போகுது. இப்போ மூணால் வகுத்து பாருங்கள், ஒரு மூணு மூணு, மீதி பக்கத்தில் ரெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்னா, ஆறு மூணின் மடங்கு எத்தனை? அதாவது ஐம்பதுல டிவைடட் பை மூணுன்னு போடுங்க, ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பிரில்லியன்ட் ஸ்டூடெண்டாக தான் சொல்லிடுவாங்க, பதினாறு இன்ட்டு மூணு நாற்பத்தெட்டு, அதுக்கு மேலே வகுப்படாது, ஸோ பதினாறு தான் அப்படின்னு. நாம் வந்து அடித்து பார்த்துருவோம். ஒரு மூணு மூணு, பக்கத்தால் ரெண்டு இருபது, ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு மிச்சமாகுது. அப்போ வந்து பதினாறு வந்து பதினாறு தான் வந்து மூணின் மடங்கு. அதான் ஐம்பதுல வந்து மொத்தம் மூணின் மடங்கு வந்து பதினாறு நம்பர் இருக்குது, மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அது மாதிரி. ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஐம்பது வந்து ஐந்தால ஐந்தின் மடங்கு எத்தனைன்னு கேட்குறாங்களா? இப்போ ஐந்து அஞ்சு கீழே போட்டு அப்படியே அடி அடிச்சு பாருங்க, பத்து. அப்போ பத்து பத்து இருக்குது, அஞ்சு பத்து பதினஞ்சு அது மாதிரி நீங்கள் ஒன்றா கிரா கிராஸ் சர்வே பண்ணிக்கிங்க. இப்போ வந்து இதெல்லாம் போட்டுருவாங்க, பார்த்தோன்னே ஐம்பதா, இதில் எத்தனை இருக்குது, பத்து தான் இருக்குது அப்படின்ட்டுருவாங்க. இப்போ அடுத்தது வந்து இது ரெண்டுத்துக்கும் காமனாக எத்தனை வந்து வகுப்படுற எண் இருக்குது, மூணாலையும் வகுப்படணும் அஞ்சாலையும் வகுப்படணும். இது எப்படி ஈஸியாக போடலாம்? ஐம்பதை போட்டுட்டு அது கீழே வந்து மூணு டிவைடட் பை மூணு இன்ட்டு அஞ்சு போட்டிங்கன்னா இதை கேன்சல் பண்ணிங்கன்னா ஆன்சர் பத்துன்னு வருமா? மூணுல கேன்சல் பண்ணால் மூணுன்னு வருமா? ஆன்சர் வந்து மூணு. ஐம்பது வந்து மூணால் கேன்சல் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஆகுதுங்க? பத்து. பத்தை வந்து மூணால் கேன்சல் பண்ணிங்கன்னா மூணு மூணு ஒம்பது வரும், மீதி ஒன்று பேலன்ஸ். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மூணு என்ன, அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் மூணுன்னு வரும். ஐம்பது எல்லாத்துக்கும் போதும் தான். இப்போ நீங்கள் வந்து பதினாறு ப்ளஸ் பத்து மைனஸ் மூணு, இதை கூட்டி பாருங்கள், இருபத்தாறு மூணு போச்சுன்னா இருபத்தி மூணு டிவைடட் பை ஐம்பது, அவ்வளோதான் ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிள் எண்கள், அதனால தான் கேட்கவே மாட்டாங்க, அதுதான் பிரச்சனை.